நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shreevarma, Kerala Ayurveda and Horticulture.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு எஞ்சான் உடம்புக்கு வயிறே பிரதானம்னு சொல்ற மாதிரி நம்முடைய வாழ்வியல் முறைகளும் உணவு முறைகளும் மிகப்பெரிய அளவில் மாறிப்போயிருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு வயிறு சார்ந்த உபாதைகள் வெறும் வயிறு புண், குடல் புண் அப்படிங்கிற நிலையிலிருந்து மாறி வாயில் ஏற்படுகின்ற புண்களிலிருந்து, நாவில் ஏற்படுகின்ற புண்கள் மற்றும் எரிச்சல்களிலிருந்து உணவுக்குழல் சார்ந்த எரிவு நோய்களும், ஹயாட்டஸ் ஹெர்னியான்னு சொல்லக்கூடிய இன்றைக்கு உணவுக்குழலும் வயிறும் சந்திக்கின்ற இடங்களில் இருக்கக்கூடிய வால்வுகளுடைய பலவீனங்களும், வயிறு புண்ணும், சிறுகுடல் புண்ணும், பெருகுடல் புண்ணும், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் அழற்சி நோய்களும், இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் நோய்களும் புண் நோய்களும், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் எரிவு நோய்களும், பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்களும், மலச்சிக்கலும், மூல நோயும், பவுத்திர நோயும், ஆசனவாய் நோய்களும் நம்ம வீட்டில் ஒரு 4 பேர் இருக்குன்னா யாராவது ஒருத்தருக்காவது இந்த நோய் இருக்கிறத பார்க்கிறோம். சில நேரங்களில் உடல்ல ஏற்படுகின்ற நோய்க்கான தீர்வாக மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். ஆனால் எடுக்கக்கூடிய மருந்துகளே ஜீரணமற்று இருக்கக்கூடிய நிலையும், பசியின்மையும், வயிறு உப்புசமும், நெஞ்சு எரிச்சலும் நம்மில் பல பேருடைய தூக்கத்தில் இரவில் கெடுத்து விடுவதை பார்க்கிறோம். வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய பித்தத்தை சரி செய்வதற்கான, சீராக்குவதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியமடைவதையும் ஆரோக்கியமான ஜீரண மண்டலத்தை நாம் மீட்டெடுக்க முடிவதையும் பார்க்க முடியும். இன்றைக்கு பித்தம் வயிற்றுடைய அடிப்படை தோஷமாக இருக்கிறதுனால பித்தத்துடைய சீற்றம் அதிகமாகும் போது எரிவு நோய்களும், பித்தம் அதோடைய பலமிழந்து போகும்போது பசியின்மை நோய்களும் நமக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். அப்ப சீற்றமடைந்திருக்கக்கூடிய பித்தத்தை சமநிலைப்படுத்துவதற்கும் பலமிழந்து இருக்கக்கூடிய பித்தத்தை புத்துணர்வு அளிப்பதற்கும் நாம் எடுக்கக்கூடிய சிகிச்சை இன்றைக்கு இந்த நோய்களை மட்டுமல்ல, நீண்ட கால நாட்பட்ட வயிறு புண், குடல் புண் சார்ந்த நோய்களோடு நாம் போராடும் போது நமக்கு முதலுதவி மருந்தாக செயல்பட்டு, முதலுதவி சிகிச்சையாக செயல்பட்டு ஆரோக்கிய பாதையில் நம்மை நாம் மீட்டெடுக்க உதவுகின்ற முதல் படியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு வயிறு புண்ணுக்கான சிகிச்சை, குடல் புண்ணுக்கான சிகிச்சைங்கிறது வெறும் அந்த ஒரு உறுப்பு சார்ந்த சிகிச்சையாக நாம் பார்க்காமல் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரணியையும், குறிப்பாக உடலில் இருக்கக்கூடிய வாதத்தையும் பித்தத்தையும் கபத்தையும் சீரமைக்கக்கூடிய முறையான முயற்சியாக இருக்குமேயானால் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நீண்ட கால செரிமான மண்டல நோய்களிலிருந்தும் முழுமையான விடுதலையை நாம் பெற முடியும். அதே போல இன்றைக்கு நம்ம உடலுடைய வளர்சிதை மாற்றம்ங்கிறது, இன்றைக்கு சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய உணவு சார்ந்த அமிலங்கள் உடல் சார்ந்த அமிலங்களாக மாறுவதுதான் உடல்ல நடைபெறுகின்ற முதல் வளர்சிதை மாற்றம். இந்த மாற்றம் சீரான முறையில் இருக்கும்போது மற்ற திசுக்களுடைய உருவாக்கம் சீராக இருக்கும். ஒருவேளை இந்த மாற்றம் சீரற்ற நிலையில் இருக்கிறது அப்படின்னா மற்ற திசுக்களுடைய மாற்றமும் சீரற்ற நிலையில் இருக்கும்போது உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுமே பலமிழந்து உடலே நோயுடைய இருப்பிடமாக மாறுவதை பார்க்கிறோம். அதனால தான் தமிழ் மருத்துவத்திலேயும் ஆயுர்வேத மருத்துவத்திலேயும் உடல் நோய்க்கான எந்த நிலை நோய்க்கான சிகிச்சைக்கு நாம் சென்றாலும் கூட முதல்ல உடலில் இருக்கக்கூடிய செரிமானத்தை சீராக்கக்கூடிய, செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களை மாற்றக்கூடிய முதலுதவி சிகிச்சையோட தான் அந்த சிகிச்சை ஆரம்பிக்கப்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு வாய் முதல் ஆசனவாய் வரை இருக்கக்கூடிய எல்லா வகையான ஜீரண மண்டல நோய்களற்ற ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நமக்கு தேவை அமிர்தல்ஸ் வகை சார்ந்த மருந்துகள் தான். இந்த அமிர்தல்ஸ் மாத்திரைகள் அல்லது சிறப்புகள் அல்லது கஷாயங்கள் அல்லது சூரணங்கள் அல்லது அமிர்தல்ஸ் வகையான காயகல்ப மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, சீரான ஜீரண மண்டலம் தான் ஆரோக்கியத்திற்கான அடிப்படைங்கிறதுனால இதை சீரமைக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய நோய்களும் பெரிய நோய்களோ நாட்பட்ட நோய்களோ அல்லது தீர்க்க முடியாத வகைப்பாட்டியல்ல இருக்கக்கூடிய நோய்களாக இருந்தாலும் கூட அந்த நோய்த்தன்மை குறைந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழ முடியும்.
Shree Varma ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா.
வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.